அடுத்தபடியாக துவா சுன்னத் என்ற தலைப்பில் நம்முடைய அருமை பிள்ளை இஃப்ரா அவர்கள் வாங்க.
எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு துவா சுன்னத். அல்லாஹ்விடம் கேட்பதற்கு துவா என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைக்கு சுன்னத் என்று கூறப்படும். சாப்பிட முன் ஓதும் துவா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பேரால் ஆரம்பிக்கிறேன். பிஸ்மில்லா சொல்ல மறந்துவிட்டால் ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு. இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் திருப்பேரால் ஆரம்பிக்கிறேன். சாப்பிட்ட பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லஸீ அத்அமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்த நீர் பருகச் செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹ்வுக்கு எல்லாம் புகழும். தூங்க முன் ஓதும் துவா. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா. யா அல்லாஹ், உன் பெயரை கொண்டு நான் மரணிக்கிறேன், மேலும் உயிர் பெறுகிறேன். தூங்கி எழுந்த பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லஸீ அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். எங்களை மரணமடைய செய்த பிறகு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹ்வுக்கு எல்லாம் புகழும். கழிவறை நுழைய முன் ஓதும் துவா. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிசி. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நுழைகிறேன். யா அல்லாஹ், சுத்தமான ஆண் பெண் ஜின்களில் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கழிவறையின் வெளியே வந்த பின் ஓதும் துவா. குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லஸீ அஸஹப அன்னில் அஸா வ ஆஃபானி. யா அல்லாஹ், உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நோயினை தர சுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹ்விற்கே எல்லாம் புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு வரை பாத்ரூமுக்கு போறோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், எவ்வளவோ விஷயம் செய்றோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் துவா இருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும் பாருங்க. பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தது. இனி அந்த பிள்ளை என்ன செய்யும்? எப்பவுமே துவா சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.